அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு நாளில் விசேட இஃப்தார் நிகழ்ச்சியினூடாக ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். நாங்கள் இத்தனை காலமாக தொடர்ச்சியாக நாங்கள் பல்வேறு விடயங்கள் தொடர்புடைய இஸ்லாத்தில் ஹதீஸிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள், இஸ்லாத்தின் ஒவ்வொரு முஃமின் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள், கலிமா சொன்ன ஒவ்வொரு muslim மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பிலெல்லாம் தொடர்ச்சியாக பல விடயங்கள் தொடர்பில் நாங்கள் பேசி வந்தோம். இது தொடர்பிலே பல மௌலவிகளினூடாக விளக்கங்களையும் நாங்கள் வழங்கி வந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினமும் எங்களோடு கலந்துரையாடுவதற்காக கலையத்துக்கு அழைத்திருக்கின்றோம் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஹதரத் அவர்களை நாங்கள் பல விடயங்கள் தொடர்பாக இத்தனை நாளும் கலந்துரையாடினோம். அதில் மிக முக்கியமான ஒரு விடயம் மீண்டும் நாங்கள் பேச வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. நாங்கள் அதாவது ரமலானுடைய இறுதிக்கட்டம் நோன்பு இன்னும் ஒரு சில நாட்களிலே இந்த ரமலான் எங்களை விட்டு போகின்றது. ஆனால் எங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற ஐம்பெரும் கடமைகளில் மிக முக்கியமான கடமை தொழுகை. ஆண் பெண் இருப்பால் வயது வந்த ஆண் பெண் இருப்பாளர் மீதும் தொழுகை கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவம் ஏன் இஸ்லாம் தொழுகையை இந்த அளவு கட்டாய கடமையாக்கி இருக்கிறது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஒருவர் இஸ்லாத்துக்குள் நுழைந்து விட்டால் உடனே அவருக்கு கடமையாவது தொழுகைதான். அடுத்த கட்டமாக நாங்கள் பேச்சுவார்த்தையே கிடையாது. இஸ்லாத்துக்குள் வந்தால் இறைவனை வணங்க வேண்டும் என்பது அது எல்லா முஸ்லீம்களுக்கும் பொதுவான கடமை. அது மாத்திரம் இல்லாமல் எந்த சந்தர்ப்பத்திலும் தொழுகையை விட முடியாது. உயிர் போகின்ற தருவாயாக இருந்தாலும் அவருக்கு தொழுகையை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. அதனால்தான் தொழுவதற்கான முறைகளை இஸ்லாம் வெவ்வேறு விதமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. ஒருவருக்கு எழுந்து நின்று தான் தொழ முடியும் என்றால் அவர் எழுந்து நின்று தான் தொழ வேண்டும். எழுந்து நின்று தொழ முடியாவிட்டால் அவர் உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு புற்றத்தில் உட்கார்ந்து தொழலாம். புற்றத்தில் என்ன சொன்னாக்கா இந்த காலத்தில் வந்து புற்றம்னு சொல்லுவாங்க. ஆனால் கீழே உட்கார்ந்து தான் சரியாக என்ன செய்யணும், நாங்கள் தொழணும். அப்படி அதுவும் முடியாவிட்டால் தான் இந்த இந்த அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போகணும். அதுவும் முடியாவிட்டால் என்ன செய்யலாம், சாய்ந்து கொண்டு நமக்கு தொழ முடியும். அப்படி சாய்ந்து கொண்டு தொழுவதற்கான அனுமதியை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. அது முடியாவிட்டால் கைகளினால் அசைத்து கொண்டு நாங்கள் தொழலாம். அப்படியும் முடியாவிட்டால் அவருக்கு கண்ணினால் மட்டும் தொழலாம். கண்ணால் அவர் தொழுகையை என்ன செய்யணும், இப்படி அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் கண்ணாலேயே அசைவை கொடுத்து தொழ வேண்டும். அதுவும் முடியாவிட்டால் கடைசியாக மனதினால் மட்டும் தொழலாம். அவருக்கு உள்ளத்தினால் தொழுகையினுடைய அந்த ரூபங்களை நினைத்து கொண்டே தொழ முடியும். அதனால் உயிர் போகின்ற தருவாயிலும் தொழுகையை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. கட்டாயம் ஒவ்வொருவரும் தொழுதே ஆக வேண்டும் என்பது அது இஸ்லாத்தினுடைய ஆணித்தரமான சட்டமாக அமைந்து இருக்கிறது. இறைவன் ஹக்க சுபஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே அதுன் என்று சொல்லக்கூடிய ஒரு சுவர்க்கத்தை படைத்தான். அந்த படைத்த உடனே அந்த அதுன் என்ற சுவர்க்கம் ஒரு வாசகத்தை குர்ஆனிலிருந்து ஓதியது. அது என்ன வாசகம்னு சொன்னால், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். அதாவது முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள், முக்தி பெற்று விட்டார்கள். எப்படிப்பட்டவர்கள் அந்த முஃமின்கள்? தொழுகையில் பயபக்தியோடு தொழுவார்கள். எப்படி தொழுவார்களாம்? தொழுகையில் பயபக்தியுடன் தொழுவார்கள். இப்படியான முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அந்த குர்ஆனுடைய வசனத்தை அந்த அதன் என்று சொல்லக்கூடிய சுவர்க்கம் மோதி இருக்கிறது. ஏன் பயபக்தியாக தொழ வேண்டும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸ் சொன்னார்கள். நிறைய பேர்கள் தொழுகிறார்கள், ஆனால் தொழுகையில் அவர்கள் களவெடுக்கிறார்கள் என்றார்கள். களவு செய்கிறார்கள் தொழுகையில். அதை எப்படி தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது களவு செய்கிறது என்று நாங்கள் யோசிக்கலாம். ஒருவர் தொழுகையில் சரிவர தொழாவிட்டால், அதாவது தொழுகையில் நடக்கக்கூடிய சுஜூது ருக்கோ ஒவ்வொன்றையும் சரியான முறையிலே அவர் தொழாமல் பொடுபோக்கான முறையிலே அவசரப்பட்டு இந்த மாதிரியான நிலையில் தொழுகின்ற பொழுது அவர் தொழுகையிலே களவு செய்கிறார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அடுத்ததாக இறைவன் இன்னொரு வசனத்தை சொல்லியிருக்கிறான். உங்களுடைய தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டும் உங்களை பாதுகாக்கும் என்கிறான் ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா. இப்போ எங்களுடைய தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டும் பாதுகாக்கிறது என்று சொன்னால் அது என்ன கருத்து? தொழுகின்ற ஒருவர் அசிங்கமான செயல்களில் ஈடுபட மாட்டார், அதுதானே கருத்து. இன்றைக்கு நிறைய பேர்களுடைய இபாதத்துக்களையும் அவர்களுடைய பொது வாழ்வையும் எடுத்து நீங்கள் இதில் பார்க்கலாம். உங்களுக்கு ஒருவர் தொழுகிறார்னு வைத்துக்கொள்ளுங்க, நல்லா தொப்பியை போட்டுக்கொண்டு அழகான முறையில் பள்ளிக்கு சென்று ஐந்து நேரமும் தொழுகிறார். இவரை பற்றி பஜாருக்கு போய் இவருடைய வியாபாரத்துகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மோசடிகள் அங்கே நடக்கும். நிறைய மோசடிகள். சில பேர் சொல்லலாம், இவர் தொழுது தொழுது தான் இருக்கிறாரு, ஏன் இப்படி போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இவர் தொழுகையாளி தானே, இவரே இப்படி மோசடி பண்ணுறாரு, இப்படியெல்லாம் பேசக்கூடிய அந்த பேச்சு வழக்கத்தில் இருக்கும். இது என்ன கருத்துன்னு சொன்னால், அவர் தொழுகிறாரு தான், ஆனால் அவருடைய தொழுகை என்ன செய்யலை, மானக்கேடான விஷயத்தை விட்டும் அசிங்கத்தை விட்டும் அவரை பாதுகாக்கல. அப்படின்னு சொன்னால் என்ன கருத்து? அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் கருத்து. அப்போ உண்மையான தொழுகையாளியாக இருந்தால் அவர் பொது வாழ்க்கையிலும் அழகிய முறையில் இருப்பார். பொது வாழ்க்கையில் அவர் அழகிய முறையில் நடந்து கொள்வார். மக்களோடு அழகான முறையில் வியாபாரம் பண்ணுவார், பொய் பேச மாட்டார், கோல் சொல்ல மாட்டார், புறம் பேச மாட்டார், விபச்சாரம் செய்ய மாட்டார், மதுபானம் குடிக்க மாட்டார், உண்மையான தொழுகையாளி. ஏன்? இந்த பாவங்களை விட்டும் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் என்கிறது இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதே சமயத்தில் இந்த தொழுகையாளிகள் உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அவர் நினைத்து கொள்ள வேண்டும், அவர் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டு தான் தொழ வேண்டும். அவர் அல்லாஹ்வை பார்ப்பதாக நினைத்து கொண்டு, சரி எனக்குத்தான் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஆற்றல் இல்லை அல்லது என்னால் அப்படி நினைக்க முடியவில்லை என்றால் நீங்கள் எப்படி நினைச்சு கொள்ளணும்? அல்லாஹ் உங்களை பார்க்கிறான்னு நினைத்து கொண்டு நீங்கள் தொழுங்க. ஒவ்வொரு தொழுகையும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் இந்த தொழுகை முடிந்தவுடன் மரணிக்கப் போகிறேன், இந்த தொழுகை முடிந்தவுடன் நான் மௌத்தாக போகிறேன் என்று நினைச்சு கொண்டு தொழுங்க. அப்போ அந்த தொழுகையினுடைய பயபக்தி எப்படி இருக்கும்? இதுக்கு பின்னால் நான் உசிரே வார மாட்டேன், இதுதான் என் லாஸ்ட் தொழுகையா அப்படி நினச்சிக்கிட்டு தொழுவோம் இல்லையா? அப்படி தொலைப்போக்கில் எங்களுடைய நிலை எவ்வாறு அந்த தொழுகையில் அமையும்? அப்படியா தொழுகையாக எங்களுடைய தொழுகை அமைய வேண்டும் என்கிறார்கள் நமக்கு சூஃபியாக்கள். அந்த அளவு எங்களுடைய தொழுகையினுடைய பயபக்தி இருக்க வேண்டும். அதனால்தான் நிறைய சூஃபியாக்கள் தொழுகையில் நின்றால் தன்னிலை மறந்துடுவாங்க. சஹாபாக்களும் அப்படித்தான். சையதுனா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடம்புல ஒரு அம்பு வந்து குத்திப்பட்டுட்டு, அந்த அம்பினுடைய அமைப்பு இப்படி இருக்கும் இல்லையா, அது உள்ளுக்கு இறங்கிட்டேன்னு சொன்னாக்க, அந்த அம்பு இறங்கிட்டேன்னு சொன்னால் திருப்பி எடுக்க போக்கல சதைகள் எல்லாம் அப்படியே சேர்ந்து அதை கிழிச்சிக்கிட்டு தான் வரும். அப்போ அதை ஆப்ரேஷன் பண்ணி தானே எடுக்கணும், அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் அந்த காலத்தில் அந்த ஆப்ரேஷன் எல்லாம் இல்லையே. அப்போ க கம் அந்த அம்பை வந்து உள்ளுக்கிந்து எடுக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எடுக்கிறதுக்கு. சையதுனா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, நான் தொழுகையில் இருக்கிறேன், அந்த அம்பை நீங்கள் எடுத்துடுங்க. தொழுகையில் இருந்தாங்க, அம்பை எடுத்தாங்க. தொழுது முடிஞ்சு கேட்டாங்க, நீங்கள் இன்னும் அம்பை எடுக்கலையான்னு கேட்டாங்க. அப்போ அந்த நேரம் முழுக்கவும் அல்லாஹ்விலே தன்னை அர்ப்பணித்தவர்களாக ஃபனா ஃபெல்லாவாக இருந்தார்கள். இப்படித்தான் சஹாபாக்களுடைய தொழுகை. இன்னொரு சஹாபி அவருடைய காலை வெட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, போதை வஸ்தை பாவியுங்கள் என்று சொல்லப்பட்டது. அப்போ அந்த சஹாபி சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த ஒன்றை, அல்லாஹ் தடை செய்த ஒன்றை நான் செய்ய மாட்டேன். என்னுடைய காலை வெட்டணுமா, நான் தொழுகிறேன், தொழுகின்ற பொழுது வெட்டி கொள்ளுங்கள் என்றார்கள். அப்போ இந்த அளவுக்கு அவர்களுடைய தொழுகையிலே பயபக்தியும் அந்த அளவு பேணுதலும் இருந்தது என்பதனை நாங்கள் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
மௌலவி அவர்களே, தொழுகையிலே இந்த ரமலான் மாதத்துக்கான பிரத்யேகமான தொழுகைகள் சில வகுக்கப்பட்டிருக்கின்றன. அது தொழுகைகளுக்கு மேலதிக சிறப்புகள் இந்த மாதத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றன. எவ்வாறான சிறப்புகள், எவ்வாறான நன்மைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன?
நிச்சயமாக பொதுவாக ஃபர்தான தொழுகைகள் எல்லா காலங்களிலுமே நாங்கள் தொழுது வருகிறோம், ஐவேளை தொழுகையும். ஆனால் இந்த ஃபர்துடைய தொழுகைக்கு எல்லா மாதத்திலும் அந்த ஃபர்துக்குரிய நன்மை தான் கிடைக்கிறது என்றால் ரமதானில் எழுபது ஃபர்ல்களுடைய நன்மை கிடைக்கிறது. இப்போ ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் நாங்கள் தொழுகிறோம் என்றால் ஒரு எழுபது அஞ்சால பெருக்கி பார்த்துக்கொள்ளணும், எந்த அளவு எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஃபர்தான தொழுகைகளுக்குரிய நன்மை கிடைக்கும் என்பதை. அதே போல தான் சுன்னத்தான தொழுகைகள் என்று சொல்லி சில தொழுகைகள் இருக்குது. அந்த தொழுகைகள் கூட நமக்கு இந்த காலகட்டத்தில் வந்து ரமதானுடைய காலத்தில் ஃபர்துடைய நன்மையை ஈட்டித்தரக்கூடிய பெற்றுத்தரக்கூடிய அமைப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வழக்கமாக நாங்கள் தொடர்ந்து வரக்கூடிய தஹஜ்ஜத்து தொழுகை, வித்ரு தொழுகை, லுஹா தொழுகை, ஔவாபின் தொழுகை, இது போல் நிறைய வணக்கங்கள் தொழுகைகள் இருக்குது. அப்போ இந்த தொழுகைகள் ஒவ்வொன்றுக்கும் வந்து சுன்னத்து ஏனைய காலங்கள். ஆனால் ரமதானுடைய காலத்தில் நமக்கு இதற்கென்று ஃபர்தனுடைய நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்கி கொண்டு இருக்கிறான். இதே சந்தர்ப்பத்தில் ரமதானுக்கென்று மட்டும் பிரத்யேகமான ஒரு சுன்னத்தான தொழுகை இருக்கிறது என்று சொன்னால் அது தராவீஹ் தொழுகை தான். தராவீஹ் தொழுகை என்று சொன்னால் அது எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் தொழ வருகிறார்கள் பள்ளிவாசலுக்கு. ரமதானுடைய காலத்திலே தொழ வருகிறார்கள், தொழுது விட்டு சென்றார்கள். ரெண்டாவது நாள் சஹாபாக்கள் கொஞ்சம் பேர் ஒன்று சேர்ந்து தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்றாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள், பள்ளி பூராவும் சஹாபாக்கள் நிரம்பிட்டாங்க. இந்த மாதிரி இந்த தொழுகை நடைபெற்று கொண்டு இருக்குது. இப்படி நடைபெற்று கொண்டு இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலாவது நாள் என்ன செஞ்சாங்க, வரல பள்ளிவாசலுக்கு. ஏன் என்று கேட்டால் அவர்கள் சொன்னார்கள், ஒருவேளை நான் இப்படி தொழுதால் அல்லாஹ் இதை எனக்கு ஃபர்தாக்கி விட்டுடுவான், அப்போ அது உங்களுக்கு சிரமமாகிடும் இல்லையா, அந்த சிரமத்துக்கு நான் அஞ்சி நான் தொழ வரவில்லை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை வந்து தொடர்ச்சியாக ஒரு அமலை செய்து வந்தால் அதை அல்லாஹ் ஃபர்லாக்கி விடுகிறான் என்கின்ற கருத்து இதற்குள் இருக்குது. இப்போ ரமதானில் இந்த தராவீஹுடைய தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜமாஅத்தோடு இந்த மாதிரி தொழுது இருக்கிறார்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், திரும்பவும் அந்த தொழுகையை அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். இந்த தராவீஹுடைய தொழுகையை திரும்ப ஆரம்பித்து வச்சாங்க. ஏண்டாக்க அல்லாஹுடைய ரசூல் செய்தால்தான் அது கடமையாக்கப்படுமே தவிர ஒரு சஹாபி தொடராக அதை ஆரம்பித்து அதை செய்து கொண்டு வந்த ஒரு நல்வணக்கம் என்று ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்துட்டாங்க. அந்த நல்வணக்கத்தை வந்து இந்த சஹாபி கண்டினியூ பண்ணுவாங்க, திரும்பவும் தொடர் தொடர்றாங்க. அதனால் அந்த சஹாபி செய்ததுனால அல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் வந்து அதை கடமையாக்க மாட்டான். ஆனால் அந்த அமல் செய்வது சிறப்பு என்பதனை சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு காட்டி தந்து அவர்களும் செய்து, அவர்களுக்கு பின்னால் சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தொழுது, அவர்கள் எல்லோருமே இருபது ரக்காத்துக்களாக அந்த தராவியுடைய தொழுகையை முழுமையான முறையிலே ரமதானுக்கு பிரத்யேகமான ஒரு தொழுகையாக நமக்கு இந்த தொழுகை காண்பிக்கப்பட்டது. மட்டுமில்லாமல் மதுஹபுடைய நான்கு இமாம்களும் இந்த தொழுகையில் கருத்து வேற்றுமை இல்லாமல் இந்த தராவியுடைய தொழுகையை சிறப்பான முறையிலே தொழுது வந்திருக்கிறார்கள். சலஃபு சாலிஹீன்கள் அனைவருமே இதை தொழுது வந்திருக்கிறார்கள். இன்றும் மக்கா மதீனாவிலே எல்லா உலக மக்களுக்கு மத்தியிலே இந்த தொழுகை இருக்கிறது. இதில் என்ன இருக்குதுன்னு சொன்னால், தராவியுடைய தொழுகை வந்து ரமதானுக்கு மட்டும்தான் அது சொந்தமானது. ரமதான் அல்லாத காலத்தில் தொழ முடியாது. இப்போ உங்களுக்கு இன்றைக்கு தராவீஹ் வந்து மிஸ் ஆகிட்டுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இதை நீங்கள் ஷவ்வால் மாதத்தில் வார மாதத்தில் வந்து கலா செய்ய இயலுமான்னு கேட்டால் கலாவும் செய்ய முடியாது உங்களுக்கு. இது ரமதானுக்கு மட்டும் உரித்தான ஒரு தொழுகை தான் இந்த தராவியுடைய தொழுகை. அதனால் இந்த தராவியுடைய தொழுகை என்று சொன்னால் இன்றைக்கு நிறைய பேர்கள் எப்படி இதை நடந்து கொள்கிறாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அவசரப்படுவாங்க. அவசர அவசரமாக தொழணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அப்படியே ஓடுவாங்க, ரோட்டம் அந்த மாதிரி ஸ்பீடாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. தராவீகன்னு சொன்னாலே அது ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தொழக்கூடிய ஒரு தொழுகை தான் தராவீஹ். அதனால் அந்த தராவீஹுடைய தொழுகையை வந்து நிதானமாக அமைதியாக ரெண்டு ரக்காத்து தொழுது முடிந்தால் நாங்கள் ஏதாவது சலவாத்துக்களை ஓத வேண்டும், அல்லாத திக்ருகளை செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் நாலு ரக்காத்து தொழுது முடிந்தால் சலவாத்துக்கள் திக்ருகளை ஓதி அந்த தராவீஹுடைய தொழுகையை தொழ வேண்டும். அதனால் தான் பள்ளிவாசல்களில் வந்து ரெண்டு ரக்காத்து முடிந்ததுடனே சல்லல்லாஹு அலைக யா ரசூலல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற இந்த வாசகங்களை அந்த ரெண்டு ரக்காத்துக்கிடையிலும் நாலு ரக்காத்துக்கிடையில் ஹலீஃபாக்களுடைய பேரை சொல்லி அந்த பத்துக்குரிய துஆக்களை ஓதி இந்த மாதிரி அந்த ச ஒவ்வொரு ரக்காத்துக்கும் இடையில் வேறுபடுத்தி அந்த இடங்களை வந்து ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தொழுவார்கள். இதுதான் தராவீஹ் தொழுகையினுடைய அந்த சிறப்பான வழிமுறையாக இருக்கிறது. அதே சமயத்தில் நாங்கள் தராவீஹுடைய தொழுகையை வந்து எவ்வளோ நீளமாக தொழ முடியுமோ அவ்வளோ நீளமாக தொழுவதற்கு, நீட்டி தொழுவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்தில் வந்து இந்த தராவீஹுடைய தொழுகையை வந்து கொஞ்சம் நீளமாகவே தொழுவாங்களாம். ஹதீஸ்கள் இப்படியும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சில நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவை மூன்றாக பிரித்து அதில் ஒரு பங்கு வரை அவர்கள் நீளமாக்கி தொழுவார்கள். இன்னும் சில நாட்களில் இரவை மூன்றாக பிரித்து அதில் இரண்டு பங்குகள் நீளமாகின்ற வரைக்கும் அந்த தராவீஹுடைய தொழுகையை நீளமாக்கி தொழுவார்கள். இன்னும் சில வேளைகளில் இரவு முழுவதும் அவர்கள் அந்த தராவீஹுடைய தொழுகையை நீளமாக்கி தொழுவார்கள் என்ற ஹதீசுகள் எல்லாம் நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தான் இந்த தராவீஹுடைய தொழுகையை நாங்கள் ரமதானுடைய கடைசி பத்தில் கொஞ்சம் நீளமாக்கி அழகான முறையில் தொழுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏனைய தொழுகைகள் எப்போ வேண்டுமானாலும் தொழலாம், ஆனால் தராவீஹுடைய தொழுகை எப்போ வேண்டுமானாலும் தொழ முடியாது. இந்த வருஷம் நாங்கள் ரமதானில் இருந்தால் இந்த ரமதானுக்கென்ற பிரத்யேகமான இந்த சுன்னத்தை நாங்கள் சரிவர தொழு தொழுது வருவதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக ஹஸ்ரத் அவர்களே, தொழுகை மிக முக்கியமானது. அது மாத்திரமல்லாமல் ரமலான் மாதத்தில் எங்களுக்கான விசேடமான தொழுகைகளையும் தொழுது, அது மாத்திரமல்லாமல் சுன்னத்துக்களை தொழுது அதுக்கான ஃபர்லான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கும் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் அனைவருடைய இபாதத்துக்களையும் தொழுகையினூடாக நாங்கள் பிரார்த்தனைகளை மேற்கொள்கின்ற அந்த பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இன்றைய தினமும் எமது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக தெளிவான கருத்துக்களை தொழுகை தொடர்பில் தந்தமைக்காக அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாகி அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்தவராக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.